சிவாஜியின் தந்திரம், துளஜாபூர் கோவிலில் மறைந்திருக்கும் போர் ரகசியங்கள். சிவாஜி ஒரு மாவீரன் என்பது உலகத்திற்கே தெரியும். ஆனால் அவர் ஒரு சிறந்த சைக்காலஜிக்கல் வார் எக்ஸ்பர்ட், அதாவது மனோவியல் போர் நிபுணர் என்பது பலருக்கு தெரியாது. அவர் துளஜாபூர் பவானி கோவிலை வெறும் வழிபாட்டு இடமாக பார்க்கவில்லை, அதை ஒரு மிக சிறந்த உளவு மையமாக பயன்படுத்தினார். இதோ அந்த விசித்திரமான தகவல்கள். துளஜாபூர் கோவிலில் ஒரு விசித்திரமான நடைமுறை உண்டு. போர்க்காலங்களில் தேவி பவானிக்கு நித்ரா என்னும் சடங்கு செய்யப்படும். அதாவது தேவி தூங்குகிறாள் என்று அர்த்தம். ஆனால் இதன் பின்னால் இருந்த விசித்திரமான தகவல் என்னவென்றால், தேவி உறங்கும் அந்த நாட்களில் சிவாஜியின் படைகள் மிக தீவிரமாக தாக்குதலை நடத்தும். எதிரிகள் கோவில் மூடியிருக்கிறது, தேவி தூங்குகிறாள், இப்போது போர் நடக்காது என்று நிதானமாக இருக்கும்போது சிவாஜி மின்னல் வேகத்தில் தாக்குவார். தேவி வாள் கொடுத்தார் என்பதன் பின்னணியில் ஒரு விசித்திரமான செய்தி இருக்கிறது. வரலாற்று ஆய்வாளர்கள் சிலர் கூறுவது என்னவென்றால், அந்த வாள் ஒரு சிக்னல் கருவி. அந்த வாளின் கைப்பிடியில் ஒரு விசேஷமான வைரம் பதிக்கப்பட்டிருந்ததாகவும், சூரிய ஒளி அதன் மீது படும்போது மைல் தூரத்திற்கு பிரதிபலிக்கும் என்றும் கூறப்படுகிறது. மலை உச்சிக்கோட்டையிலிருந்து தனது படைகளுக்கு சிக்னல் கொடுக்க சிவாஜி இந்த தேவி கொடுத்த வாளை பயன்படுத்தியதாக ஒரு ஆய்வு கூறுகிறது. துளஜாபூர் கோவில் மணியின் ஒளியை வைத்து சிவாஜியின் ஒற்றர்கள் ரகசிய குறியீடுகளை பரிமாறிக்கொள்வார்களாம். மணியின் ஒளியின் எண்ணிக்கை மற்றும் இடைவெளியை கொண்டு எதிரி வருகிறான் அல்லது வெற்றி கிடைத்துவிட்டது என்பதை மைல் கணக்கில் இருக்கும் கோட்டைகளுக்கு தெரியப்படுத்துவார்கள். ஆன்மீக மணி ஓசை இங்கு ஆபத்துக்கால சமிக்ஞையாக மாறியது விசித்திரம் அல்லவா? பொதுவாக தெய்வங்கள் சாந்தமாக இருப்பார்கள். ஆனால் துளஜாபூர் பவானி மிகவும் உக்கிரமானவள். சிவாஜி தனது வீரர்களை தயார் செய்யும் போது நீங்கள் ஒவ்வொருவரும் தேவியின் ஆயுதங்கள் என்று கூறுவாராம். அந்த தேவியின் உக்கிரமான முகத்தை பார்த்த பின்னரே வீரர்கள் மரண பயமின்றி போருக்கு செல்வார்களாம். இது ஒரு வகையான மாஸ் ஹிப்னோட்டிசம், அதாவது கூட்டு மனோவசியம் போல செயல்பட்டது. இன்று வரை ஒரு பெரிய விவாதம் இருக்கிறது. தேவி கொடுத்த அந்த அசல் பவானி வாள் தற்போது எங்கே இருக்கிறது? லண்டனில் உள்ள அருங்காட்சியகத்தில் இருப்பதா அல்லது ரகசியமாக துளஜாபூரில் பாதுகாக்கப்படுகிறதா? இந்த மர்மமே அந்த வாளின் சக்தியை இன்றும் உலகிற்கு உணர்த்துகிறது. சிவாஜிக்கும் துளஜாபூர் பவானிக்கும் இடையில் இருந்தது வெறும் பக்தி மட்டுமல்ல, அது ஒரு மாபெரும் தேசத்தை உருவாக்கும் ரகசிய திட்டம். பதிவுகளின்படி சிவாஜி இந்த கோவிலுக்கு பலமுறை வந்து வழிபட்டுள்ளார். அவர் தனது முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு பவானி தேவியிடம் பிரார்த்தனை செய்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார். மேலும் கோவிலின் வளர்ச்சிக்கும் பராமரிப்பிற்கும் அவர் பெரும் உதவிகளை செய்துள்ளார். இங்குதான் ஒரு சுவாரஸ்யமான கோணத்தை பார்க்க வேண்டும். தேவி பவானி வாள் கொடுத்தது என்பது உருவகமாக இருக்கலாம். சிவாஜியின் வீரமும் தாய் மண் காக்க வேண்டும் என்ற தீர்க்கமான சங்கல்பமுமே அவருக்கு பவானி தேவி கொடுத்த வாள். அவரது தன்னம்பிக்கை, துணிச்சல், தந்திரம் இவையே தேவியின் அருள். தனது குலதெய்வத்தின் மீது கொண்ட ஆழ்ந்த பக்தி சிவாஜிக்கு மனோபலத்தையும் போர்க்களத்தில் அசாத்தியமான முடிவுகளை எடுக்கும் திறனையும் கொடுத்திருக்கலாம். தேவியின் அருள் அவரது மனதிற்குள் உறைந்து அவரை வழிநடத்தியிருக்கலாம். இதுவே வாள் கொடுத்த தெய்வம் என்ற நம்பிக்கைக்கு வழிவகுத்திருக்கலாம். இன்றும் துளஜாபூர் பவானி கோவில் லட்சக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. சிவாஜிக்கு மனோபலத்தையும் வீரத்தையும் கொடுத்த அதே சக்தி இன்றும் பக்தர்களுக்கு அமைதியையும் தைரியத்தையும் வழங்கி கொண்டிருக்கிறது. எனவே சிவாஜிக்கு பவானி தேவி வாள் கொடுத்தது என்பது ஒரு வரலாற்று நிகழ்வாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது ஒரு ஆழ்ந்த ஆன்மீக மற்றும் மனோவியல் உண்மையின் குறியீடு. ஒரு மனிதன் தனது குலதெய்வத்தின் மீது வைக்கும் நம்பிக்கை அவனுக்குள் இருக்கும் வீரியத்தை தட்டி எழுப்பி வாளை போன்ற கூர்மையான சக்தியை உருவாக்குகிறது. அதுவே வெற்றிக்கு வழிவகுக்கிறது. சிவாஜியின் வாழ்வில் துளஜாபூர் பவானி கோவில் வெறும் ஒரு வழிபாட்டு தலம் மட்டுமல்ல, அவரது போராட்டங்களுக்கும் வெற்றிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் ஒரு சக்தி கேந்திரம். அடுத்த முறை துளஜாபூர் பவானி கோவிலுக்கு செல்ல நேர்ந்தால் ஒரு மா மன்னனின் வீரத்துக்கும் பக்திக்கும் ஆதாரமாக நின்ற அந்த மகத்தான சக்தியை உணர்ந்து வாருங்கள்.